வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். மாட்டுப் பொங்கல் புதுவையில் உற்சாக கொண்டாட்டம். குடும்ப கஷ்டத்தை கூறி பெண்ணிடம் 31 பவுன் நகை 17 லட்சம் ரூபாய் மோசடி. அச்சக உரிமையாளர் கைது. காலாப்பட்டு மத்திய சிறையில் பொங்கல் கொண்டாட்டம். சிலம்பமாடி உரியடித்து அசத்திய கைதிகள். தடையை மீறி இயங்கிய மீன் இறைச்சி கடைகள் நகராட்சி அதிகாரிகள் அபராதம். இனி விரிவான செய்திகள். புதுவையில் மாட்டுப் பொங்கல் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது.
உழவுக்கு உயிரூட்டும் விதமாக விவசாயத்திற்கு பயன்படுத்தும் கால்நடைகளுக்கு நன்றி கூறும் விதமாகவும் மாட்டுப்பொங்கல் விழா புதுச்சேரியில் சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரியில் உள்ள விவசாயிகள் அதிகாலையிலேயே எழுந்து தங்களது உயிர் தோழனாக இருந்து உழைத்த கால்நடைகளை போற்றி நன்றி கூறும் வகையில் மாடுகளை குளிப்பாட்டி பின்னர் மாடுகளுக்கு கொம்பு சீவி வர்ணங்கள் பூசி கூரான கொம்பில் குஞ்சம் மற்றும் சலங்கைகளை கட்டிவிட்டு அழகு சேர்த்தனர். பின்னர் பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தி மாடுகளுக்கு பொங்கல், கரும்பு, வாழைப்பழம் ஆகியவற்றை ஊட்டி பொங்கல் பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடினர். முன்னதாக தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் விழாவில் ஒரு பகுதியாக நேற்று சூரியனுக்கு நன்றி செலுத்தும் வகையில் தங்களது வீட்டு முன்பு பொதுமக்கள் பொங்கலிட்டு சூரிய பகவானை வழிபட்டனர். இரண்டாவது நாளாக இன்று மாட்டுப் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
குடும்ப கஷ்டத்தை கூறி பெண்ணிடமிருந்து 31 பவுன் நகை மற்றும் பணத்தை மோசடி செய்த வாலிபரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டையை சேர்ந்தவர் எழிலரசி. இவர் தனது மகனின் திருமண நிகழ்ச்சிக்காக அழைப்பிதழ் அச்சடிக்க கடந்த ஆகஸ்ட் மாதம் புதுச்சேரி காந்தி வீதியில் உள்ள ஒரு கடைக்கு சென்றுள்ளார். அப்போது அதன் உரிமையாளர் ஆன வெங்கடா நகரை சேர்ந்த ரமேஷ் என்பவருடன் எழிலரசிக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து ரமேஷ் மொபைல் எண் மற்றும் வாட்ஸ்அப்பில் இருவரும் பேசி வந்துள்ளனர். தொடர்ந்து ரமேஷ் கடன் மற்றும் குடும்ப கஷ்டம் குறித்து எழிலரசியிடம் கூறி பணம் கேட்டுள்ளார். இதனை நம்பி எழிலரசி பல்வேறு தவணைகளாக ரமேஷுக்கு 17.3 லட்சம் மற்றும் 31 சவரன் நகையை கொடுத்துள்ளார். இதனை திரும்ப கேட்டபோது எழிலரசியை தகாத வார்த்தையால் அவர் திட்டியுள்ளார். இது குறித்து எழிலரசி முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ரமேஷை கைது செய்தனர்.
காலாப்பட்டு சிறையில் கொண்டாடப்பட்ட பொங்கல் திருவிழாவில் கைதிகள் சிலம்பாட்டம் ஆடியும் உரியடித்து மகிழ்ந்தனர்.
புதுவை காலாப்பட்டு மத்திய சிறைச்சாலையில் 400க்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இவர்களது மனமாற்றத்தை கருத்தில் கொண்டு சிறைத்துறை நிர்வாகம் சார்பில் தைப்பொங்கல் கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் தண்டனை மற்றும் விசாரணை ஆண் பெண் கைதிகள் பொங்கலிட்டு கொண்டாடினர். தொடர்ந்து கைதிகள் நடனம், யோகா, சிலம்பம், உரியடி, வாத்து பிடித்தல், கரும்பு சாப்பிடுதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். போட்டிகளில் வெற்றி பெற்ற கைதிகளுக்கு சிறைத்துறை ஐஜி சிவராஜ் மீனா, தலைமை கண்காணிப்பாளர் வெங்கடேசன் மற்றும் சிறைத்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் ஆகியோர் சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினர்.
சிறை கைதிகளை மகிழ்விக்கும் வகையில் வில்லியனூர் நாட்டிய சாஸ்திராலயா குருக்கள் உமா மற்றும் மாதவி மாணவர்களின் பரதம், மாமல்லன் சிலம்பம் மற்றும் நாட்டுப்புற கலை சாகச நிகழ்ச்சிகள் இடம்பெற்றது.
வாங்க சரத்குமார், ஃபிஃப்த் பிரைஸ். எல்லாம் செமி ஸ்டார் தான்.
புதுவையில் தடையை மீறி இயங்கிய மீன் மற்றும் இறைச்சி கடைகளுக்கு நகராட்சி அதிகாரிகள் பெயருக்கு அபராதம் விதித்துள்ளனர்.
மீன் விற்பனைக்கு புதுவை மற்றும் நகராட்சி சார்பில் தடை விதிக்கப்பட்டிருந்தது. இதனையும் மீறி இறைச்சி மற்றும் மீன் விற்பனை கடைகள் இயங்கினால் கடைகளுக்கு சீல் வைக்கப்பட்டு பொருட்கள் பறிமுதல் செய்யப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று பெரிய மார்க்கெட், முத்தியால்பேட்டை மார்க்கெட், நெல்லித்தோப்பு மார்க்கெட் உள்ளிட்ட நகராட்சிகள் கட்டுப்பாட்டில் உள்ள மார்க்கெட்டுகளில் இயங்கி வந்த அனைத்து இறைச்சி மற்றும் மீன் கடைகளும் மூடப்பட்டிருந்தன. இதனால் அங்கு இறைச்சி வாங்க வந்த பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். அதே சமயம் புதுச்சேரி மற்றும் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தனியாக இயங்கி வந்த இறைச்சி கடைகள் மற்றும் சாலையோர மீன், ஆடு, கோழி கடைகள் வழக்கம் போல இயங்கின. இதனையடுத்து இரு நகராட்சிகள் சார்பில் சுகாதார அதிகாரிகள் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு தடையை மீறி இயங்கிய கடைகளுக்கு பெயருக்கு அபராதம் வசூலிக்கப்பட்டது. நகராட்சி அதிகாரிகள் அபராதம் விதித்து சென்ற பிறகு வழக்கம் போல இறைச்சி கடைகள் இயங்கின.
முருகம்பாக்கம் சவேரியார் ஆலயத்தில் கொண்டாடப்பட்ட பொங்கல் பண்டிகையின் ஒரு விழாவாக பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன.
தமிழர் திருநாள் பொங்கல் விழாவை முன்னிட்டு அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் பகுதியில் உள்ள புனித சவேரியார் ஆலயத்தில் பொங்கல் திருநாள் விளையாட்டுப் போட்டி மற்றும் அதன் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. ஆலய வளாகத்தில் மகளிருக்கான கோலப் போட்டி, இளைஞர்களுக்கான உரியடித்தல், குழந்தைகளுக்கான ஓட்டப்பந்தயம், பந்தடித்தல் மற்றும் பலூன் வெடித்தல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் பங்கு தந்தை அருள் பிரகாசம், டான்போஸ்கோ இறைமக்கள் மற்றும் முருகம்பாக்கம்பேட்டை இளைஞர்கள் செய்திருந்தனர்.
பாஜக சார்பில் ராஜ்பவன் தொகுதியில் பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி பாஜக சார்பில் ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதியில் தைப்பொங்கல் திருவிழா நடைபெற்றது. மாநில தலைவர் VP Ramalingam தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குமரகுருப்பள்ளம், வைத்திக்குப்பம், கணேஷ் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அவர்களை VP Ramalingam நேரில் சந்தித்தும் அனைத்து வீடுகளுக்கும் சென்றும் பொங்கல் பரிசுகளை வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் வல்லுநர் பிரிவு அமைப்பாளர் நாகராஜ், மாநில செயற்குழு உறுப்பினர் ஆனந்த கண்ணன் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ராஜ்பவன் தொகுதியில் உள்ள அனைத்து கட்சி நிர்வாகிகளும் பங்கேற்று பொதுமக்களுக்கு தைப்பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
2026 பொங்கல் வெற்றி பொங்கல். பொங்கல் விபிஆர் பொங்கல். வருங்கால அமைச்சர் விபிஆர், வருங்கால அமைச்சர் விபிஆர்.
முதலமைச்சர் ரங்கசாமியை ரமா அறக்கட்டளை நிறுவன தலைவர் விக்கி சந்தித்து பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
சமூக சேவகரும் ரமா அறக்கட்டளை நிறுவன தலைவருமான விக்கி மற்றும் தமிழக வெற்றிக்கழக தலைவர் நடிகர் விஜயின் நெருங்கிய நண்பரும் இயக்குநருமான பிரபல நடிகருமான ஸ்ரீநாத் ஆகியோர் மரியாதை நிமித்தமாக முதலமைச்சர் ரங்கசாமியை கோரிமேட்டில் உள்ள அப்பா பைத்தியசுவாமி கோவிலில் சந்தித்தனர். அப்பா பைத்தியசுவாமி கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி பிரசாதம் வழங்கினார். முதலமைச்சர் ரங்கசாமிக்கு பொன்னாடை போர்த்தி பூங்கொத்து கொடுத்து பொங்கல் வாழ்த்துக்களை அவர்கள் தெரிவித்தனர். அப்போது தவளக்குப்பம் தினேஷ் மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த இயக்குநர் ஸ்ரீநாத், முதலமைச்சரிடம் நடைபெற்ற சந்திப்பு மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்றும் இந்த சந்திப்பின் போது அரசியல் எதுவும் பேசவில்லை என்றும் தெரிவித்தார்.
புதுவை சுவாமி பிள்ளை தோட்டத்தில் உள்ள வராகி அம்மன் கரும்பினால் அலங்காரம் செய்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார்.
புதுவை சாமிப்பிள்ளை தோட்டத்தில் அருள்மிகு மகாசக்தி பரிகார வராகி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் தைப்பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி இந்த கோவிலில் உள்ள வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டது. கரும்பு மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு பாராயணம் பாடி தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வராகி அம்மனை வழிபட்டு சென்றனர்.
பரிகார வாராகி அன்னையே, எங்களை ஆள்பவளே, எங்களை காப்பவளே, எங்கள் குல தெய்வமாய் அமர்ந்தவளே, மகாசக்தி பரிகார வாராகி அன்னையே, பொன்னும் பொருளுமாய் அள்ளி கொடுப்பவளே, குறையில்லா செல்வம் அல்பவளே, நோயில்லா வாழ் கொடுப்பவளே, வேண்டுவோர்க்கு வேண்டுவரம் அளிப்பவளே, எங்கள் சங்கடங்கள் தீர்ப்பவளே, சாந்தம் அல்பவளே, சகலமும் கொடுப்பவளே, மகாசக்தியாய் அமர்ந்தவளே, பரிகார வாராகி அன்னையே, சுயம்பு நாயகியே, பயமில்லா வாழ்க்கை கொடுப்பவளே, வளமான வாழ்வளே, மகாசக்தி.
வம்புப்பட்டு பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பொதுமக்களுக்கு கரும்பு வழங்கப்பட்டது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி மற்றும் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் ஆகியோர் அறிவுறுத்தலின்படி மாநில செயலாளர் சரவணன் வழிகாட்டுதலில் புதுச்சேரி திருபுவனை தொகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கிளை நிர்வாகி அசோக் வம்புப்பட்டு பகுதியில் சமத்துவ பொங்கலை கொண்டாடினார். இதனைத் தொடர்ந்து 250 குடும்பங்களுக்கு கரும்பு மற்றும் சர்க்கரை வழங்கப்பட்டு பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி அணித்தலைமை நிர்வாகி ராஜா, வம்புப்பட்டு நிர்வாகிகள் விஜய் பழனி, மகேஷ், ஐயப்பன், சரபாலன், பிரகாஷ், அருள், ஜெயக்குமார், குமரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
புதுவை போத்தீஸ் நிறுவனத்தில் பாரம்பரிய உடை அணிந்து ஊழியர்கள் பொங்கல் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுவையில் பிரசித்தி பெற்ற நிறுவனங்களில் போத்தீஸ் நிறுவனம் ஒன்று. போத்தீஸ் நிறுவனம் தங்களது ஊழியர்களுடன் தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடியது. புதுச்சேரி போத்தீஸ் பொது மேலாளர் பாலமுருகன் கலந்து கொண்டு போத்தீஸ் ஊழியர்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மனிதவள மேலாளர் மகேஸ்வரன் மற்றும் போத்தீஸ் ஊழியர்கள் செய்திருந்தனர். போத்தீஸ் ஊழியர்கள் பாரம்பரிய உடையணிந்து இந்த பொங்கல் திருவிழாவை கொண்டாடினர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 13,145 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 1,05,160 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 3,030 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். மாட்டுப் பொங்கல் புதுவையில் உற்சாக கொண்டாட்டம். குடும்ப கஷ்டத்தை கூறி பெண்ணிடம் 31 பவுன் நகை 17 லட்சம் ரூபாய் மோசடி. அச்சக உரிமையாளர் கைது. காலாப்பட்டு மத்திய சிறையில் பொங்கல் கொண்டாட்டம். சிலம்பமாடி உரியடித்து அசத்திய கைதிகள். தடையை மீறி இயங்கிய மீன் இறைச்சி கடைகள் நகராட்சி அதிகாரிகள் அபராதம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.